Hello students, I am Antony. நம்ம Differential Equations Miscellaneous ப்ராப்ளத்தில் ப்ராப்ளம் நம்பர் 5 நம்ம பார்க்குறோம். Solve the given equations. கொடுத்துருக்க சமன்பாட்டை நம்ம தீர்க்க வேண்டும். ஸோ கொடுத்துருக்கிற ப்ராப்ளத்துக்கு ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா dy by dx plus py equal to q அப்படிங்கிற ஃபார்மேட் இருக்கு இல்லையா? அப்போ அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வரிசை ஒன்றுடைய நேரிய வகைக்கெழு சமன்பாடு நம்ம சொல்லுவோம். அதாவது first order linear differential equation சொல்லுவீங்க. ஓகே, இப்போ இந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதுங்க ஃபஸ்ட்டு, சரியா? ஓகே, அதாவது x into dy by dx plus what உங்களுக்கு 2y equal to what உங்களுக்கு x power 4. Okay, linear equation பார்த்தீங்கன்னாக்கா dy by dx coefficient இருக்கக்கூடாது, அதனால் எக்ஸால் டிவைட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே எக்ஸ் இருக்கிறதுனால அப்போ எக்ஸ் கேன்சல் ஆகிடும். வெறுமனே உங்களுக்கு okay dy by dx plus okay 2y by what x. இங்கே எக்ஸ் கேன்சல் ஆச்சுன்னா மீதி வந்து உங்களுக்கு எக்ஸ் பவர் கியூப் இருக்கும். ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளம் வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Okay, the problem இந்த form of dy by dx plus okay py equal to what உங்களுக்கு கியூங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவோட அந்த ப்ராப்ளத்தை கம்பேர் பண்ணுங்கள். பிக்கான வேல்யூ என்ன, கியூக்கான வேல்யூ என்னன்றதை கண்டுபிடிங்க. பிங்கிறது ஒய்யோடைய கோஎஃபிஷியன்ட். அப்போ that is nothing but p equal to what உங்களுக்கு 2 பை what X, சரிங்களா? ஓகே, கியூங்கிறது right hand side, that is x cube. இப்போ இந்த பிங்கிற வேல்யூ யூஸ் பண்ணி நான் என்ன கண்டுபிடிக்கிறேன்? இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், சரிங்களா? அதாவது தொகையீட்டு காரணி கண்டுபிடிக்க போகிறோம். Okay, that is IF equal to e power okay integration okay p into what dx. Okay, அந்த வேல்யூ ரீப்ளேஸ் பண்ணுங்கள் பிக்கு பதிலாக. ஓகே, பிக்கு பதிலாக வேல்யூ 2 பை எக்ஸ் இல்லையா? அப்போ இ பவர் இன்டகிரேஷன் ஓகே வந்து 2 பை எக்ஸ் இன்ட்டு what உங்களுக்கு டிஎக்ஸ். அப்போ 2 வெளியே கொண்டு வாங்க. ஓகே, வெளியே கொண்டு வந்தீங்கன்னாக்கா இ பவர் உங்களுக்கு 2 into integration okay dx by what உங்களுக்கு x. Okay, dx by x வந்து வேல்யூ என்னது உங்களுக்கு லாக் எக்ஸ். ஓகேவா? அப்போ இ பவர் அந்த 2 அப்படியே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஓகே லாக் எக்ஸ். இப்போ ஒரு ஃபார்முலா நம்மளுக்கு பாருங்கள், n into log a, சரிங்களா? Okay, that is n into log a equal to okay log a power n. அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா என்னங்கிற பிளேஸில் 2 இருக்குது, ஏங்கிற பிளேஸில் எக்ஸ் இருக்குது. அப்போ ஃபார்முலா யூஸ் பண்ண என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Okay, e power okay that is nothing but log x square. Okay, one more thing, e power லாகுடைய value வந்து உங்களுக்கு 1. ஓகேங்களா? Okay, that is e power log வந்து 1. அப்போ இதை யூஸ் பண்ணிங்கன்னா இ பவர் லாக் வந்து 1 ஆகிடும். வெறுமனே வந்து உங்களுக்கு எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்கும். ஓகே, இதுதான் வந்து என்னது உங்களுக்கு இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், சரியா? ஃபர்தர் என்ன பண்ண போகிறீங்க? General solution. Okay, general solution கண்டுபிடிப்போமா? ஓகே, ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதுங்க. ஃபார்முலா என்னது? Okay, y into okay integrating factor equal to integration okay q into again integrating factor okay into dx plus what c. Okay, y அப்படியே வச்சுக்கிறோம். ஓகே, ஐஎஃப்க்கு பதிலாக என்ன பண்ணுறீங்க? ஓகே, அந்த எக்ஸ் ஸ்கொயரை போடுறீங்க, ஈக்குவல் டு இன்டகிரேஷன் கியூங்கிற பிளேஸில் எக்ஸ் கியூபு அதை எடுத்து எழுதுங்க. ஓகே, ஐஎஃப்க்கு பதிலாக வேல்யூ என்னது உங்களுக்கு? Okay, x square into what Dx plus what c. Okay, இந்த y into x square வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஓகே, அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகே, that is ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய்ன்னு சொன்னாலும் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் வந்து ஒன்று தான். Okay, no problem. Integration base are equal, powers can be added. அப்போ எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் பவர் 5 வரும், into what dx plus what c. இப்போ ஒரு ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ண போகிறீங்க. என்ன ஃபார்முலானா integration x power n into dx equal to x power n plus 1 by what n plus 1 plus what c. அப்போ அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்பொழுது அதில் என்ன ஆகுது? ஓகே, எக்ஸ் பவர் 6, அதாவது 5 plus 1 will be getting what 6. இங்கே 5 plus 1 will be getting what 6 plus what c. Left hand சைடில் அதே ஒய் இன்ட்டு உங்களுக்கு எக்ஸ் ஸ்கொயர் தான். இதுதான் நமக்கு தேவையான ஈக்குவேஷன், அதாவது சமன்பாடு. Okay, thank you.